Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஃபார்மசிஸ்ட் அப்படின்ற பதவி, அதாவது மருந்தாளுநர் அப்படின்ற பதவிக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன, இதற்கான பிற தகுதிகள் என்னென்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை இப்போ நம்ம பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த வேலைக்கான official notification. Medical Services Recruitment Board. So மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு வெளியாகிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக ஃபார்மசிஸ்ட், அதாவது மருந்தாளுநர் அப்படின்ற பதவிக்கு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஸ்கேல் ஆஃப் பே, இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரை, அதாவது பே மேட்ரிக்ஸ் லெவல் லெவன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இந்த பதவிக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இதில் மொத்தம் வந்து நானூற்றி இருபத்தஞ்சி வேகன்சிஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் நம்ம பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைய தேதியிலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு தான் கடைசி தேதி. ஸோ நம்ம அதுக்குள்ளே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன், ஆன்லைன் பேமெண்ட் ரெண்டுக்குமே கடைசி தேதி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Date of ex examination will be intimated later. So இதுக்கான அந்த தேர்வு எப்போ நடைபெறும் அப்படின்ற தகவல் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். So reservation and related information. So இதில் என்னென்ன விதமான இடஒதுக்கீடுலாம் இருக்குது அப்படின்ற அந்த தகவல்கள் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க நமக்கு. The rule of reservation is applicable as per the rules in the force. Detailed instructions with regard to the reservation can be seen in annexure two three of this notification. So இந்த இடஒதுக்கீடு பற்றின தெளிவான தகவல் வந்து அனெக்சர் டூ அண்டு த்ரீல வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஸோ இந்த இதில் வந்து பல்வேறு விதமான அந்த இடஒதுக்கீடு இருக்குது. உதாரணமாக வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு reservation for differently abled, so மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்குது. Okay, person studied in Tamil Tamil medium, so P S T M. So இப்படி வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ், அதாவது அந்த வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு மற்றும் வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீடு மற்றும் வந்து உடல் திறன் சவால் கொண்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீடு. ஸோ இப்படி பல்வேறு விதமான இடஒதுக்கீடு இருக்குது. ஓகே, இந்த வய இந்த வேலைக்கான வயது வரம்பு.
For all categories minimum age வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதாவது நீங்கள் வந்து எந்த விதமான வகுப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் பதினெட்டு வயது குறைந்தபட்சம் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்க எல்லாருக்குமே வந்து பதினெட்டு வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதிகபட்ச வயது இவங்களுக்கு வந்து S T, S C A, S C, M B C, D N C, B C M, B C. So இந்த இடஒதுக்கீடு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபார் அதர் கம்யூனிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி இரண்டு வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அதர் கம்யூனிட்டிலே டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி இரண்டு வயது வரைக்கும் அதிகபட்சம் விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் அதர் கம்யூனிட்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்க அப்படின்னா ஐம்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இதுக்கு கல்வி தகுதி diploma in pharmacy or bachelor of pharmacy or Pharm D. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். Must have registered with Tamil Nadu Pharmacy Council and must keep the registration alive by renewing it regularly every every year. So நீங்கள் அந்த கல்வி தகுதி முடிச்சிருக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய அந்த ஃபார்மசி கவுன்சில், தமிழக அரசுடைய ஃபார்மசி கவுன்சில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அதை வந்து எவ்ரி இயர் வந்து ரினியூவல் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமான விஷயம். ஸோ இந்த தகுதி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். Conditions and qualifications. The claims of the candidates with regards to the date of birth, educational, technical qualification, community are generally accepted only on the information furnished by them in their online application. So நீங்கள் வந்து அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன தகவல் கொடுக்குறீங்களோ அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான அந்த அதில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் தான் வந்து இறுதியானதாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது சரியான தகவல்களை இதை கொடுங்க, எந்த விதமான தவறுகளுக்கும் இடம் கொடுத்துட வேண்டாம். ஸோ அதேமாதிரி உங்களுக்கு physical verification of the claims. So உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த நீங்கள் ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் பற்றின அந்த தெளிவான அந்த சான்றிதழ்கள்லாம் முழுமையாக சரிபார்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான scheme of examination, objective type. So இந்த எழுத்து தேர்வு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஒன் ஹவர் டியூரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து ஐம்பது மார்க்கு. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து S C S S C S C A S T இவங்களுக்கு நாற்பது மதிப்பெண்கள். ஃபார் அதர்ஸ் வந்து ஃபார் அதர்ஸ் நாற்பது. ஸோ வந்து இது வந்து தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு computer based examination C B T for pharmacist. So இது வந்து இரண்டு மணி நேரம் உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும். நூறு கேள்விகள் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நூறு மதிப்பெண்கள் உங்களுக்கு. அது குறைந்தபட்ச மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி உங்களுக்கு முப்பது மதிப்பெண்கள், ஃபார் அதர்ஸ் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள். ஸோ இது வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எடுக்க வேண்டிய மதிப்பெண். ஸோ இதில் மேக்ஸிமம் யார் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
Okay, normalisation of marks if computer based examination conducted in multiple session. So வந்து அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து மல்டிபிள் செஷனாக நடந்தது அப்படின்னா அது எப்படி நார்மலைஸ் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது கோவிட் டைமில் நீங்கள் வந்து பணியில் இருந்திருந்தீங்க அப்படின்னா, அதாவது அரசு மருத்துவ பணியில் வந்துட்டு நீங்கள் பணிபுரிந்த உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசாணை எண் M S number one nought seven health and family welfare department dated இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த தேதியில் வெளியிடப்பட்ட அந்த அரசாணை அடிப்படையில் உங்களுக்கு இன்சென்டிவ் மார்க் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வழங்கப்படும்? For the pharmacist who have worked in the government medical institution during COVID nineteen pandemic for period of minimum six months. So நீங்கள் வந்து ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் without break in service work பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு மதிப்பெண் வழங்கப்படும். ஸோ நீங்கள் அதிலே வந்து டுவெல் மந்த்ஸ்லேருந்து எயிட்டீன் மந்த்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். ஸோ அதிலே நீங்கள் வந்துட்டு eighteen months to twenty four months work பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான்கு மதிப்பெண், ஃபோர் மார்க்ஸ் உங்களுக்கு இன்சென்டிவாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து above twenty four months without break in service நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஐந்து மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு இன்சென்டிவ் மதிப்பெண்களாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்சென்டிவ் மதிப்பெண்கள் பெறுவதற்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பாஸ் பண்ணியிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து the above incentive marks shall be based on the COVID duty certificate furnished by the medical officer. So நீங்கள் கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து கையில் வச்சுருக்கணும். அதான் மெடிக்கல் ஆஃபீஸர் வழங்கிய கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கு இந்த மதிப்பெண்ணானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பற்றின அந்த கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் பற்றின விளக்கம் வந்து அனெக்சர் லெவனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். So COVID duty certificate issuing authority. So COVID duty certificate வந்து எந்த அலுவல அதிகாரியால் வழங்கப்பட்டிருக்கணும் அப்படின்ற அந்த தெளிவான தகவல், அதை யார் யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படி அப்போ யார் யாரெல்லாம் கொடுக்குறதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்றத தகவல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக government medical college hospital H O D R M O signature counter signature dean போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Government district head quarters hospital hospital superintendent joint director of health services. So இதேமாதிரி எங்கெங்கெல்லாம் பணிபுரிந்தவங்க யார்கிட்ட வந்து அந்த கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்றத தெளிவான விளக்கம். ஸோ நீங்கள் வந்து எங்கே அந்த பணியில் கோவிட் டியூட்டியில் இருந்தீங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து சரியானதாக இருக்கா அப்படின்றத நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. Centre for examination. Examination will be conducted in one or more centres in all thirty eight districts. The board reserves the right to increase the increase or decrease the number of examination centers depending on administrative exigencies. So நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா முப்பத்தெட்டு மாவட்டத்திலே உங்களுக்கு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மருத்துவ பணியாளர் தேர்வு வரையும் தேவைக்கேற்ப அந்த உங்களுடைய சென்டர்ஸ் வந்து அதிகப்படுத்தவோ குறைக்கவோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidate should appear examination at their own expenses. So நீங்கள் வந்து உங்கள் சொந்த செலவில் வந்து அந்த தேர்வில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Procedure of selection, okay. இதுக்கு வந்து இந்த தேர்வு முறை, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Okay, selection will be based on the marks obtained in the computer based test and the incentive marks awarded for the services rendered during the COVID nineteen pandemic. So வந்து தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதன் அடிப்படையிலும் நீங்கள் வந்து சிபிடியில் இருக்கக்கூடிய மதிப்பெண்கள் மற்றும் உங்களுடைய அந்த இன்சென்டிவ் மதிப்பெண்கள் இது எல்லாத்தையுமே வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த short listed candidates will be வந்து வெரிஃபிகேஷனுக்காக அழைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Original certificates as claimed in their online application. So நீங்கள் வந்து ஆன்லைனில் என்னென்ன தகவல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதற்கான அந்த ஒரு அசல் சான்றிதழ்களோடு நீங்கள் போயிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கலந்துக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த தேர்வானது இந்த அந்த தேர்வு முறையானது முழுமையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து S C, S T, S S C A, D A P H, so இவங்களுக்கு வந்து ஐநூறுரூவா, ஃபார் அதர்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். So online registration, interested and eligible candidates are visit Medical Services Recruitment Board website W W W dot M R B dot T N dot G O dot I N and familiarise themselves with the detailed notification. So நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்து முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு ஹோம் பேஜில் போய்ட்டு click online registration to open up the online application form. So நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த அப்படின்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஃபார்மசிஸ்ட் அப்படின்ற அந்த பதவியை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லா தகவல்களும் முழுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் வந்து கட்டாயமாக இருந்திருக்கணும். So you are also requested to pro provide alternative secondary mobile number, landline number as well. All communication from M S R B will be sent only to the registered primary mobile number by S M S. So உங்களுக்கான தகவல் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பருக்கு தான் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ வந்து என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்றது தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய சிக்னேச்சர் வந்து என்ன மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து இது மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் இந்த முழுமையான தகவல்களை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். Hall tickets, the hall tickets for the eligible candidates will be made available in the board's website. So நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு இருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். No hall tickets will be sent by post. So உங்களுக்கு தபால் மூலமாலாம் எந்த விதமான ஹால் டிக்கெட்டும் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் இந்த எம்எஸ்ஆர்பி, அதாவது தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெளியிட்டிருக்கக்கூடிய ஃபார்மசிஸ்ட் பதவிக்கான விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க், அதாவது அஃபிஷியல் வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் நீங்கள் முழுமையாக அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவல்களை பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்த இவங்க கேட்டக்கூடிய அந்த தகுதிகள் முழுமையாக இருந்தா அப்படின்றதெல்லாம் சரி பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு அது விண்ணப்பிக்கணுன்ற ஆர்வம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஸோ நமக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது தான் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஏர்லியாகவே ஒரு ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே ஆன்லைன் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.